வணக்கம் ஒருவேளை எனக்கு வேறு அதிர்ஷ்டம் இருந்திருந்தால் இந்த கூட்டத்தில் அமர்ந்திருப்பேன் வாய்க்கவில்லை எதுவாக மாறுவது என்று நான் முடிவு செய்யாத தருணத்தில் இங்கேயும் வந்து போயிருக்கிறேன் நான் தொழில் முதல் நடனமணியாவரா இல்லை ஒளிப்பதி வாழ்நாதா என்று எந்த ஒரு முடிவும் இல்லாமல் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டேன் ஆக எல்லாமே எனக்கு பயன்பட்டது விரும்பியில் வரும் மீசையெல்லாம் நானே வைத்து கொண்ட மீசை கொஞ்சம் நாவிதவும் பழகியதால் வந்தது அது எல்லா கதையும் கலையுமே முக்கியமானது அதில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் சகோதரர் வைரமுத்து அவர்கள் சொன்னதை விட அழகாக சொல்ல முடியாது ஆனா உண்மையை எப்படி சொன்னாலும் அது அதுவாகத்தான் முடியும் அதாவது எல்லா கிணற்றிலும் மிதக்கும் நில மாதிரி அது ரொம்ப அழகா சொன்னாரு எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாரு சம்பந்தம் இருக்குங்கிறது அவர் பேச்சிலேயே நிறைய தெரிஞ்சுது அந்த கற்பனையை ஊக்குவிக்கும் ஊற்றாக நீங்கள் இருக்கிறீர்கள் அந்த பாரதிராஜாவுக்கு அந்த ஐடியா வருவதற்கான காரணம் கையில பிடிச்சேன்னு நீங்க எழுதலைன்னா வந்திருக்காது அந்த கை அங்க கணத்துக்குள்ள போயிருக்காது அந்திமழை எங்கள் மனதில் பொழிய வைத்தது நீங்கள் தான் நாங்கள் எங்கள் மழையில் ஒரு சீன் அப்படின்னு தான் சொன்னோம் அதை அந்திமழையாக்கியது எங்களுக்கு அது அதுக்கு டோன் கொடுத்தது வாம் டோன் கொடுத்தது நீங்கள் தான் ஏன்னா காலை மழை இருந்ததுன்னா கொஞ்சம் கூலர் டோன் ஏன்னா எப்படி மத்தியான மழையாக இருந்ததுன்னா வேற ஆயிருக்கும் அது அதுக்கு எப்படி உங்களுக்கு ஒரு பிரான்சிஸ் போர்ட் கபோலாவுடைய காட்ஃபாதருக்கு பெரும்பலமாக கார்டன் வில்லிஸ் சேர்ந்தாரோ எப்படி ராபர்ட் சர்டிஸ் என்பவரை பற்றி எல்லாம் பேசுவதற்கும் எப்படி ரேம்ஸ் டாட்டரை பார்த்து விட்டு நானும் பாரதி ராஜா அவர்களும் பதினாறு வயதில் பார்க்கும்போது அதை பற்றி எல்லாம் நினச்சிக்கிட்டேன் அதுக்கெல்லாம் வசதி கிடையாது எங்களுக்கு அவ்வளோ மணர் கிட்ட போகவே முடியாது அதற்குள்ள இருந்த அந்த இப்போ ரொம்ப அழகாக சொன்னார் அந்த உங்களுக்கு கொஞ்சம் பட்ஜெட்டை கூட்டி கொடுத்தா நானும் ப்ரொடியூசர் நான் ஜாக்கிரதையா பேசுறேன் அது கொஞ்சம் பட்ஜெட்டை கூட்டி கொடுத்தால் உலகத்தரம் என்பதே ஏதும் வல்லமை இங்கே இருப்பது எனக்கு தெரியும் ஏனென்றால் நான் வந்து இங்க கத்துக்கிட்ட விஷயத்தை இருந்து புரியாமல் கற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்ட விஷயம் கற்றுக்கொண்டது கூட கொஞ்சம் பெரிய விஷயம் நான் பெற்றுக்கொண்ட விஷயத்தை அப்படியே மொழிபெயர்ப்பு இல்லாமல் பொழிபுர பொழிப்புரை இல்லாமல் பிழைகளோடு நான் சொன்னால் கூட உங்களுக்கு புது பாடம் கிடைத்துவிடும் அத்தனை பெரிய குரு குருமார்களுடன் நான் பழக நேர்ந்திருக்கிறது அதாவது வின்சென்ட் மாஸ்டரை பற்றி நான் இப்போ கூட ஜெயனன் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் அவருக்கு ஒரு விதமான ஒரு மஜுனு என்று சொல்வார்களே அந்த மஜுனு தான் அந்த வின்சென்ட் அவர் வந்து இப்படி அந்த இதை பார்த்துட்டு இப்படி இப்படின்னு கையை காட்டுவார் ஜெயனந்த் ஜெயநாந்த் அப்படின்வார் அதாவது இப்போ தண்ணி தாகத்துக்கு அலையிற மாதிரி என்ன இவ் சரி சரி அச்சா அப்படின்ட்டு அவர் ஓடுவார் அவர் என்ன சொன்னார்ன்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்க இல்லை நான் அதை வந்துடுறேன் அப்படின்ட்டு போனார் நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னா இல்லை இப்படின்னா என்ன சார் கேட்டேன் அது ரிம்மு ரிம் ரிம்மு வேணும் அது நீங்கள் சொல்லவே இல்லையா அவரும் புரிஞ்சுட்டு போயிட்டார் எப்படின்னா அது கை ஜாடையில் அவருக்கு தெரியும் அவர் பையனுக்கு ஸோ அது அது வந்து ஒரு மாதிரி வெறி மாதிரி இருக்கும் வின்சென்ட் மாஸ்டர் ஒர்க் பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தவிர நம்ம ஒரு கேள்வி கேட்டோன்னா அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லவே மாட்டார் சார் வேலையை விட்டுட்டு வந்து அந்த ரிம் லைட்டுங்கிறது இது எப்படின்னா க வரைஞ்செல்லாம் காட்ட ஆரம்பிச்சிடுவார் சார் நான் அந்த மாதிரி இடத்தில் நிற்க நிற்கும் அதிர்ஷ்டத்தை பெற்று இருக்கிறேன் கேட்கிற கெட்டிக்காரத்தான் எனக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியல அதே மாதிரி மார்க்கஸ் பாட்லே அவர்களுடைய செம்மின் நைட் ஷூட்டிங்ஸ் எல்லாம் பத்தி கேட்கும்போது இப்ப நாளைக்கு எடுக்க போறேன் நைட் நீங்க வரீங்களா அப்படின்னு நிறைய நான் அந்த காட்சியில் கிடையாது ஒரு மகள் மதிக்கும் வேற எங்கேயோ இந்த ஷூட்டிங்ல இருந்து மார்க்கஸ் பாஸ்லே அவர்கள் ஷூட்டிங்கை பார்க்க போன மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு எடுத்தார் அந்த அந்த ஷேடோ வச்சுட்டு அது அது இந்த பக்கம் திருப்பினா கொஞ்சம் பகல் தெரிஞ்சிடும் அதை அந்த கேமரா அப்புறம் அப்படியே மெதுவாக நெளிச்சு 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 கொண்டு வச்ச விதம் இன்றைக்கும் எனக்கு பாடமாக இருக்கிறது நான் சொன்னா உங்களுக்கு எப்படி இது தெரியன்னாங்க மார்க்கஸ் பாட்லே சொல்ல பேரை சொல்ல சொல்லாமல் விட்டேன் என்றால் நான் திருடேன் ஆனால் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கேன் அதே மாதிரி பி எஸ் லோகநாத் அவர்கள் சாயங்காலம்லாம் நாங்கள்லாம் வழக்கமாக சினிமா டெக்னீஷியன்ஸ் ஊர் அரட்டைய பேசிட்டு இருப்பாங்க ஒரு வார்த்தை இன்னைக்கு என்ன தர அந்த ஷார்ட் அப்படின்னு கேட்டோன்னா கேமராவை கொண்டான்னு சொல்லி கேமராவை பிரித்து எத்தனை ஏன் அந்த டைட்டில் ஆடிச்சு சார் அந்த படத்தில் தான் ஏன்னு கேட்டோம்னா உடனே கேமராவை பிரித்து ரெண்டு கிளா இல்லைப்பா ஒரு கிளா தான் இருக்குது டைட்டில் எடுக்கும்போது ரெண்டு கிளா இருக்கிற கேமராவில் எடுக்கணும் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு உங்கள் டைரக்டர் சீக்கிரம் சீக்கிரங்கிறாரு அப்படின்னு அதற்கு பிறகு நான் அதை போய் பா வால்சந்த சார்ட்டு சொன்னேன் அதனால தான் சார் ஆடுதுங்கிறாரு அவர் அப்படியா சொல்லியிருக்கலாமே அப்படின்ட்டு இனிமேல் மிச்சல் கொண்டாங்க அப்படின்னு சொல்லி மிச்சல் கொண்டு வந்து டைட்டில் மன்மதிலே பார்த்தீங்கன்னா டைட்டில் அவ்வளோ ஸ்டெடியாக இருக்கும் இதையெல்லாம் நான் இருந்து கற்றுக்கொண்டது ஒரு சினிமாட்டோகிராஃபருக்கு கிடைக்கிற பாடம் அதனாலேயே இந்த வெப்சைட்டு மிக முக்கியமான ஒரு வெப்சைட் சினிமாட்டோகிராஃபர்ஸ்க்கு இப்போ நான் இப்போ கூட சொல்லிட்டு இருந்தேன் அவர்கிட்ட நான் என்னுடைய கதைகளை சொன்னாலே போதுமானது எனக்கு பாடம் இருக்கணும் இல்லை தெரியும் எனக்கு புரியாமல் நான் பார்த்து வியந்ததை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் நான் பாபுபாய் மஸ்திரி அவர்கள் ட்ரிக்ஷாட் பண்ணும்போது கிட்ட இருந்து பார்த்துருக்கேன் ரவிகாந்த் காச்சு ஜி கே ராமு சார் இவங்கள் இவங்க பிரசாத் சார் இவங்கள்லாம் பண்ணும்போது வியப்பா இருக்கும் கோபத்துல கையால கழிச்செல்லாம் மாஸ்க் போன்றதை நான் பார்த்துருக்கேன் கத்திரி வரலைங்கிற கோபத்துல கையால கழிச்சிட்டு போதும் போதும் என்ன டைம் இல்லை அப்படின்னு வியப்பா இருக்கும் அது அந்த தைரியத்துல தான் அபூர்வ சோதரல் மாதிரி ஒரு ரிஸ்கி மாஸ்க்ஸ் எல்லாம் எங்களால பண்ண முடிஞ்சது அதெல்லாம் கிட்ட இருந்து பார்த்தோம் சிங்கித்தம் கத்துக்கிட்டது மாயா மாயாபசாரில் அங்கே அச்சன் டைரக்டர் அவர் இந்த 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 களஞ்சியத்திலிருந்து நீங்க எடுத்து கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது நான்லாம் சும்மா இப்ப யாரோ ஒருத்தர் தமிழ் பொறுக்கைகள் நான் நான் கண்டிப்பா தமிழ் பொறுக்கி தான் இங்க பொறுக்கணும் எங்க பொறுக்கணும்னு தெரிஞ்ச பொறுக்கை டெல்லியில பொறுக்க மாட்டோம் நான் என்ன திடீர்னு அரசியல் பிரச்சனை நினைக்கிறேன் பேசுவது அரசியல் அல்ல தன்மானம் இன்னைக்கு இந்த வெப்சைட்டுடைய பலத்தையும் அந்த அந்த வெப் பலத்தையும் இன்று தமிழகம் உணர்ந்து கொண்டிருக்கிறது உலகம் உணர்ந்து கொண்டிருக்கிறது அதை முன்கூட்டியே புரிஞ்சு நீங்கள் அதை இருக்கீங்க நான் சொன்னேன்னா ஒரு ஒரு நாலு மணி நேரம் நான் யான் பெற்ற இன்பம்னு சொன்னேன்னா போதும் உங்களுக்கு நான் எத்தனை ஒளிப்பாதையவாளர்களிடம் பாடம் பெற்றிருக்கிறேன் என்னை விட வயது குறைந்த ஒளிப்பதிவாளர் இது இங்கே இருக்காரு இதெல்லாம் என்னை விட வயது குறைந்தவர்களெல்லாம் பார்த்து நான் வியந்து பாடம் பெற்றிருக்கிறேன் அதான் பாலச்சந்திரவர்கள் எடுத்து பாடம் கற்றுக்கிட்டவன் இல்லையா அவரே மாணவன் நான் எங்கே இருப்பேன் நிஜமாகவே இவர் சொன்னது உண்மை இப்ப இவர் பாரதி ராஜாவை பத்தி கேட்டதா அவரு உணர்ந்திருக்காரு ஐ வி சசிங்கிறவர் எப்படி ஷாட் வைப்பாருன்னு பாலச்சந்திர என்கிட்ட கேட்பாரு அவன் எப்படி வச்சான் அந்த பேசுறது ஒருமையில தான் பேசுவாரு ஆனா வியப்பு ஒரு மாஸ்டருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவர் கொடுப்பாரு அது வந்து அங்க கத்துக்கிட்டவன் நான் அது எல்லாத்தையும் வியந்து வேந்து பார்த்து தவறு எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் நான் இருந்து இந்த விளையாட்டை பார்த்துக்கிட்டே இருக்கேன் எனக்கு இதை விட ஒரு நல்ல வாழ்க்கையை என்ன எப்படி அமைய முடியுது சொல்லுங்க நான் என்ஜினியர் ஆவோ ஒரு கலெக்டராக இருந்தால் இன்னைக்கு எங்கேயோ அலங்காநல்லூர்ல போய் அஞ்சுக்கிட்டு இருக்கேன் அதெல்லாம் எனக்கு சந்தோஷம் இல்லைங்க இன்னைக்கு இங்க உங்க மத்தியில் இருக்கிற அந்த பெரும் பாக்கியம் எனக்கு கிடைக்கிறது இந்த சந்தோஷத்தை எனக்கு கொடுத்தது யாருன்னே எனக்கு தெரியாதுங்க எப்படி வந்தது ஒருவேளை இவங்க எல்லாம் பழகலைன்னா மறுபடியும் டெக்னீஷனாக வந்திருக்க மாட்டேன் எனக்கு மறுபடியும் நடிக்க வர்ற ஆசையே கிடையாது டெக்னீஷியனா வரணுங்கிறது தான் ஆசை ஏன்னா நான் டெக்னீஷியர்களுடைய அந்த வீரியத்தை பலத்தை அவர்களுடைய உண்மையான கௌரவத்தை கிட்ட இருந்து நான் பார்த்துருக்கேன் நான் அவங்களுக்கு போஸ்டர்லாம் அப்புறமா தான் இவங்களுக்கெல்லாம் போஸ்டர் வச்சாங்க இந்த பெரிய பெரிய டேரக்டர்லாம் கண்டுக்க மாட்டாங்க அவங்களும் அமைதியாக ஒரு பெற்றோரின் பெருமிதத்துடன் அந்த பிள்ளைகள் வளர்ந்து போகிற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க நான்லாம் வந்து இப்போ இதுக்கு மகாநதி ஷூட்டிங் போயிருந்தோன்னு நினைக்கிறேன் தம்பு சார்லாம் வந்து நான் தம்பு சார் வந்துட்டு போனார்ன்னாங்க எங்கேயா நான் பார்க்கணுமே பார்க்கணுமே பார்க்கணுமேண்ணா அவர் மாட்டுக்கு ஒரு முருங்கைக்காய் பேக்கை வச்சுட்டு அவர் சாதாரண மனிதனாக கும்போணத்துலேயே ஒரு தஞ்சாவூர்லேயும் எங்கேயோ இருக்கார் அவர் அது அவருடைய வேலை முடிந்து விட்டது அது அந்த மாதிரி ஒரு ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய பெரும் ஜீனியஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன் நான் இந்த ஜீனியஸ் எங்கே இருக்குன்னு தெ தெரியாதுன்னு சொன்னார் நிஜமாகவே தெரியாது ஏன்னா என் ஆஃபீஸ்க்கு அழுக்கு வேட்டியோட ஒருத்தர் வந்து கதை சொல்ல வந்த போது அதனால் இவ்வளோ பெரிய ஜீனியஸுன்னு சத்தியமாக சொல்லி லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சிருந்தா கூட ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டேன் ஆனால் அந்த ஆள் பேச ஆரம்பித்தார் கதை அதுக்கு பேர் அப்புறமா பதினாறு வயது இல்லைன்னு சொல்கிறாரு ஆளை பார்த்தா தெரியாதுங்க அவர் அவருடைய கதையில் வர பரட்டையும் சப்பானி எல்லாமே அவரை தான் அதை உருவகப்படுத்தி அது என்னென்ன கஷ்டத்தில் அந்த படத்தை எடுத்த என்ன பட்ஜெட் அது ஃபிலிம்காக காத்திருந்து எல்லாரும் ஒரு கல்யாண மண்டபத்தில் ஒன்றா படுத்திகிட்டு இருந்து அதில் இருக்கிறதுக்குள்ளே சிறந்த ரூம் என்னென்னா இந்த மாதிரி நாலு டேபிள் போட்டால் ரொம்பிடும் அது எனக்கு தனியாக கொடுத்துருந்தாங்க அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு எடுத்திருந்தது எங்க நான் காய்ச்சிட்டு கொடுக்காம ஓடி கேமராவெல்லாம் ஓட்டி எடுத்திருக்கேன் அந்த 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 மாதிரி ஒரு படம் எடுக்கிறோங்கிற உணர்வு வந்து உள்ள இருந்தாலும் வெளியே தெரியவே தெரியாது ரிஃப்ளெக்டர்லாம் இல்லை இன்னொரு ரிஃப்ளெக்டர் தான் நல்லா இருக்கும்னு ஒடிஞ்சு கோவப்பட்டு நிவாஸ் இங்க இது இங்கெல்லாம் பேச்சாருங்க சரி அப்படின்னு எடுத்த படம் இப்பவும் படம் பார்த்தா தெரியும் எங்க ஏழ்மை தெரியும் அதுல அது எல்லாம் கடந்து வந்து அப்புறம் பாறையில நிறை கொண்டு வந்து கொட்டுங்கிற அந்த வசதி வந்து இன்னைக்கும் அவருக்கு கொடுக்க வேண்டிய வசதி கிடைக்கலங்கிறது தான் என்னுடைய பொருள் அது ஆனா இது போதும் உங்களால முடியும் ஏன்னா இன்னைக்கு நீங்க லாலா லேண்ட் எல்லாம் பாக்குறீங்க அவர் வந்து எப்படி பாரதராஜா தன்னுடைய வயசில் வந்து அதை பண்ணாரோ எப்படி நவாஸ் வந்தாரோ அதே தான் பெரிய வியப்பு ஒன்றும் இல்லை பட் அவங்களுக்கான அந்த அந்த தளம் ஒரு ஹார்வர்டில் படிச்சுட்டு வந்திருக்காரு அவர் அவருக்கு தெரியும் அவருக்கு கருவி வேணும்னா எல்லா கருவியும் அவர் கைவசம் இருக்கிறது பட்ஜெட்டும் கொடுக்குறாங்க அதெல்லாம் வரும் கண்டிப்பாக இங்கே வரும் அதற்கான ஆயத்தமாகத்தான் நான் இதை பார்க்குறேன் இதுல தமிழ்ல சொன்னதுங்கிறது வந்து எளிமைப்படுத்துவது தான் இதுல வந்து பரோக்கியலிசம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது இந்த தொழில்நுட்பத்திற்கு மாற்றம் மொழி இனம் ஜாதி எதுவுமே கிடையாது இது வந்து ஒரு அடிஷ்னல் ஃபெசிலிட்டி அது வந்து ஒரு சின்ன ஹேண்டிகேப்பாக இருந்துடக்கூடாது ஒரு ஜீனியஸ்க்குங்கிறதுக்காக செய்யப்பட்ட ஏற்பாடு தான் அது எல்லா மொழிகள்லயும் வரணும் என மொழியே கிடையாது இந்த இவங்களுக்கு அதை கடந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் இப்போ நிமாயோஷ் இங்கே நினைச்சு பார்க்காமல் இருக்க மு முடியவில்லை அவர்கள்லாம் மொழி கடந்து வந்தவர்கள் எங்கே அதற்கான பெரிய உதாரணம் இந்த ஒரு நிகழ்வில் நான் வந்து இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தது காரணம் என்னுடைய பழைய நினைவுகள் தான் நன்றி கடன் தான் அதை தான் நான் இங்கே பேசுகிறேன் ரொம்ப சந்தோஷம் இதில் என்னை கூப்பிட்டதற்கு உங்களில் ஒருவனாக என்னை நினைத்ததற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்